வணக்கம், Sri Amman Real Estate. இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம பார்த்துட்டு இருக்க இடம் வந்து மொத்தமாக நாற்பத்தெட்டு சென்ட் இருக்குது. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுறதுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதுக்கு ஒரு அருமையான இடம். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளாட்டாக இருக்குது. இருபத்தி நாலு சென்ட் இருபத்தி நாலு சென்ட் தனித்தனியாக இருக்குது. நீங்கள் தனித்தனியாலும் வாங்கிக்கலாம், மொத்தமானாலும் வாங்கிக்கலாம். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. பக்கத்தில் வீடுகள் எல்லாமே இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டி இருக்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். நல்ல தண்ணி அருமையாக இருக்கும். பக்கத்தில் நர்சரி எல்லாமே இருக்குது. நல்ல செம்மண் பூமி, நல்ல பாதை வசதியோட ஒரு அருமையான இடம். நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு சூப்பரான இடமா இருக்கும். ரெண்டு ஃப்ளாட்டாக இருக்குது. நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கலாம், இல்லைனா பாதியாக கூட வாங்கிக்கலாம். புளியங்குடியில் வீடுகளுக்கு பக்கத்தில் ஒரு அருமையான இடம். இதோட விலை பார்த்தீங்கன்னா சென்ட்டுக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்காங்க. நேரில் வாங்க, கம்மி பண்ணி பேசிக்கலாம். நல்ல ஒரு ஹில் வியூ பாயிண்டில் ஒரு அருமையான இடமா இருக்கும். மொத்தமாக நாற்பத்தெட்டு சென்ட்டு. சுற்றிலுமே வீடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் எடுத்து ஒரு ஃபார்ம் ஹவுஸ் போடுறதுக்கு ஒரு சூப்பரான இடமா இருக்கும். நல்ல செம்மண் பூமி, எடுத்து விவசாயம் பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு அருமையான இடமா இருக்கும். தென்காசி மாவட்டம் புளியங்குடியில் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் ஒரு நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. இதுதான் இடம். தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.